ஜிஎஸ்க்கு சிலபஸ் வைஸ் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவரையும் பதினோரு டாபிக் பார்த்துட்டோம். இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மாநில சட்டமன்றம். இதில் மொத்தமாக இருபத்தி எட்டு வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ பார்க்க போகிற வினாக்களில் எவ்வளோ வினாக்களுக்கு உங்களால் பதிலளிக்க முடியுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பின் வருவனவற்றுள் எது சரியாக பொருந்தி உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குடியரசுத் தலைவர் அரசியலமைப்பின் பாதுகாவலர். ஏ வந்து தவறு. அரசியலமைப்பின் பாதுகாவலர் யாருன்னா உச்சநீதிமன்றம். முதலமைச்சர் ஆளுநரால் நியமிக்கப்படுகிறார். பி வந்து சரியானது. முதலமைச்சர் ஆளுநரால் நியமிக்கப்படுகிறார். இல்லை பி தான் சரியானது. உச்சநீதிமன்றம் சிறப்பான அடையாளங்கள். தேசிய கீதம் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. இதுவும் தவறு தான். தேசிய கீதம் வந்து ரவீந்திரநாத் தாகூர் வரணும். இல்லை சரியாக பொருந்தி உள்ளது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. முதலமைச்சர் ஆளுநரால் நியமிக்கப்படுகிறார். இதுதான் சரியானது. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூற்றி எழுபதின் படி மாநில சட்டமன்ற உறுப்பினர்களின் உயர் எண்ணிக்கை எதுன்னு கேட்டிருக்காங்க. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூற்றி எழுபதின் படி மாநில சட்டமன்ற உறுப்பினர்களின் உயர் எண்ணிக்கை எதுன்னு கேட்டிருக்காங்க. அதிகபட்சமாக ஐநூறும் குறைந்தபட்சமாக அறுபதும் இருக்கணும். அதிகபட்சம் வந்து ஐநூறுக்கும் மிகாமலும் அறுபதுக்கும் குறையாமலும் இருக்கணும். மாநில அரசியல் அமைச்சர்கள் யாருக்கு கட்டுப்பட்டவர்களாவார்? சட்டமன்றத்திற்கு. மாநில அரசியல் அமைச்சர்கள் யாருக்கு கட்டுப்பட்டவர்கள்னா சட்டமன்றத்திற்கு. ஒரு மாநிலத்தில் பண மசோதா எங்கு அறிமுகப்படுத்தப்படுகிறது? சட்டப்பேரவையில் மட்டுமே. ஒரு மாநிலத்தின் பண மசோதா எங்கு மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும்னா சட்டப்பேரவையில் மட்டுமே. கீழ்கண்டவற்றில் நான்கு மாநிலங்களிலும் சட்டமன்ற மேலவையை கொண்ட சரியான தேர்வு எதுன்னு கேட்டிருக்காங்க. நான்கு மாநிலங்களிலும் சட்டமன்ற மேலவையை கொண்ட சரியான தேர்வு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஜம்மு காஷ்மீர், பீகார், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா. இதில் இது மூணு தான் மாநிலங்கள். இது யூனியன் பிரதேசமாக மாற்றிட்டாங்க. மாநிலத்தில் அமைச்சரவை எதற்கு பொறுப்புடையதாக உள்ளது? சட்டமன்றத்திற்கு. மாநிலத்தில் அமைச்சரவை எதற்கு பொறுப்புடையதாக உள்ளதுன்னா சட்டமன்றத்திற்கு. மாநில சட்டப்பேரவையின் அதிகபட்சமாக அனுமதிக்கப்பட்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை என்னன்னு கேட்டிருக்காங்க. அதிகபட்சம்னா ஐநூறுன்னு சொல்லியிருந்தோம். ஏ தான் சரியானது. மாநில சட்டப்பேரவையின் அதிகபட்சமாக அனுமதிக்கப்பட்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை வந்து ஐநூறு. குறைந்தபட்சம்னு கேட்டாங்கன்னா அறுபது.
எந்த ஆண்டு தமிழ்நாடு சட்ட மேலவை நீக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில். தமிழ்நாடு சட்ட மேலவை நீக்கப்பட்ட ஆண்டு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில். கீழ்கண்டவற்றில் ஈரடுக்கு சட்டமன்றம் இல்லாத மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஈரடுக்கு சட்டமன்றம் இல்லாத மாநிலம் எதுனா மத்திய பிரதேசம். ஈரடுக்கு சட்டமன்றங்கள் மொத்தம் எத்தனை இருக்குன்னு கேட்டாங்கன்னா ஆறு இருக்கு. என்னென்னா உத்தரப்பிரதேசம், பீகார், கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிரா, தெலுங்கானா. ஈரடுக்கு சட்டமன்றங்கள் இல்லாத மாநிலம் தான் எதுன்னு கேட்டிருக்காங்க, மத்திய பிரதேசம். ஈரடுக்கு சட்டமன்றங்கள் கேட்டாங்கன்னா உத்தரப்பிரதேசம், பீகார், கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிரா, தெலுங்கானா. கீழ்கண்டவற்றில் சட்ட மேலவை இல்லாத மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க, மத்திய பிரதேசம். சட்ட மேலவை இல்லாத மாநிலம் எதுனா மத்திய பிரதேசம். தமிழ்நாட்டில் தலைமை செயலகம் அமைந்துள்ள இடம் புனித ஜார்ஜ் கோட்டை. தமிழ்நாட்டில் தலைமை செயலகம் அமைந்துள்ள இடம் எதுனா புனித ஜார்ஜ் கோட்டை. மாநில சட்டமன்ற மேலவையின் உறுப்பினர் எண்ணிக்கையை நிர்ணயிக்கக்கூடிய நிறுவனம் எதுன்னு கேட்டிருக்காங்க. மாநில சட்டமன்ற மேலவையின் உறுப்பினர் எண்ணிக்கையை நிர்ணயிக்கக்கூடிய நிறுவனம் எதுனா பாராளுமன்றம். பின்வருவனவற்றில் ஒரு மாநிலத்தின் சட்ட மேலவையை ஒழிக்க பாராளுமன்றத்திற்கு பரிந்துரை செய்வது அந்த மாநிலத்தினுடைய சட்டப்பேரவை. தான் சரியானது. ஒரு மாநிலத்தின் சட்டமன்ற மேலவையை ஒழிக்க பாராளுமன்றத்திற்கு பரிந்துரை செய்வது எதுன்னு கேட்டிருக்காங்க. அந்த மாநிலத்தினுடைய சட்டமன்ற பேரவை தான். நிதிநிலை அறிக்கை மாநிலங்களுக்கு அனுமதி யாரிடம் பெற வேண்டும்? ஆளுநரிடம். நிதிநிலை அறிக்கை மாநிலங்களுக்கு அனுமதி யாரிடம் பெற வேண்டும்னா ஆளுநரிடம். தவறான இணையை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. மகாராஷ்டிரா ஈரவை சட்டமன்றம் ஒன்று வந்து சரிதான். தெலுங்கானா ஓரவை சட்டமன்றம் இது தவறு. தெலுங்கானா வந்து ஈரவை சட்டமன்றம் ஓரவைன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு வந்து தவறு. பீகார் ஓரவை சட்டமன்றம் மூணு தவறு தான். பீகாரும் ஈரவை சட்டமன்றம் தான், இல்லை ஓரவைன்னு கொடுத்துருக்காங்க. ஆந்திர பிரதேசம் ஈரவை சட்டமன்றம் நாலு வந்து சரி. இல்லை தவறான இணை எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. தவறானது வந்து ரெண்டு மூணு தான் தவறு. ஆப்ஷன் வந்து சி ரெண்டு மூணு தவறு.
கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று, சட்டம் இயற்றுவது சட்டமன்றத்தின் பணியாகும். கூற்று வந்து சரிதான். சட்டம் இயற்றுவது சட்டமன்றத்தின் பணியாகும். கூற்று வந்து சரிதான். அதுக்கான காரணம் கொடுத்துருக்காங்க. மக்களாட்சியில் மக்களுடைய பிரதிநிதிகளே சட்டம் இயற்றுபவர்களாக இருக்கிறார்கள். இது மக்களாட்சியின் சிறந்த பண்பாகும். இதுக்கான காரணமும் சரிதான். மக்களாட்சியில் மக்களுடைய பிரதிநிதிகளே சட்டம் இயற்றுபவர்களாக இருக்கிறார்கள். இது மக்களாட்சியின் சிறந்த பண்பாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்றும் சரிதான், காரணமும் சரிதான். ஆப்ஷன் வந்து டி. ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மை. கீழ் வருபவைகளில் எந்த மாநிலம் ராஜ்யசபா மற்றும் லோக்சபாவிற்கு ஒரு உறுப்பினர் பதவியை கொண்டுள்ளது? இது முக்கியமானது. திரிபுரா. எந்த மாநிலம் ராஜ்யசபா மற்றும் லோக்சபாவிற்கு ஒரு உறுப்பினர் பதவியை கொண்டுள்ளதுன்னா திரிபுரா. மாநில சட்டப்பேரவையின் சபாநாயகர் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? சட்டப்பேரவையினால். மாநில சட்டப்பேரவையின் சபாநாயகர் வந்து யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்னா சட்டப்பேரவையினால். யாருடைய ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் கலைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாருடைய ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் கலைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என் டி ராமாராவ், பருக் அப்துல்லா, இவங்க ரெண்டு பேரும் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் யாருடைய ஆட்சி கலைக்கப்பட்டதுன்னா என் டி ராமாராவ், பருக் அப்துல்லா. மூணு நாலு தான் சரி. ஆப்ஷன் வந்து சி. தமிழ்நாடு எந்த ஆண்டு ஈரவை சட்டமன்றத்தை பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி தமிழ்நாடு எந்த ஆண்டு ஈரவை சட்டமன்றத்தை பெற்றுள்ளதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில். ஒரு மாநில சட்டமன்ற மேலவை நிதி மசோதாவை எத்தனை நாட்களுக்கு மட்டுமே வைத்திருக்க முடியும்? பதினான்கு நாட்களுக்கு. ஒரு மாநில சட்டமன்ற மேலவை நிதி மசோதாவை எத்தனை நாட்களுக்கு மட்டுமே வைத்திருக்க முடியும்னா பதினான்கு நாட்களுக்கு மட்டுமே. இந்தியாவில் மாநிலங்களின் கூட்டணி ஆட்சி நடைமுறைக்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில். மாநிலங்களில் கூட்டணி ஆட்சி நடைமுறைக்கு வந்த ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில். சட்ட மேலவை உறுப்பினர்களின் பதவி காலம் ஆறு ஆண்டுகள். சட்ட மேலவை உறுப்பினர்களின் பதவி காலம் வந்து ஆறு ஆண்டுகள். மாநில சட்டமன்றத்தை பற்றி எந்த பிரிவு குறிப்பிடுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி ஒன்பது. மாநில சட்டமன்றத்தை பற்றி எந்த பிரிவு குறிப்பிடுகிறதுனா சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி ஒன்பது. கீழ்கண்டவற்றுள் எந்த யூனியன் பிரதேசம் தனக்கென்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்தை கொண்டுள்ளது? புதுச்சேரி. எந்த யூனியன் பிரதேசம் தனக்கென்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்தை கொண்டுள்ளதுன்னா புதுச்சேரி. மாநில சட்டமன்றம் கூடுவதற்கு குறைந்தபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை என்னன்னு கேட்டிருக்காங்க. குறைந்தபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளோ இருக்கணும்னா மொத்த உறுப்பினர்களில் வந்து பத்தில் ஒரு பங்காச்சும் இருக்கணும். முப்பது உறுப்பினர்கள் அல்லது பத்தில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏ வந்து தவறு தான். முப்பது உறுப்பினர்கள் அல்லது பத்தில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏ வந்து தவறு. பத்து உறுப்பினர்கள் அல்லது மொத்த உறுப்பினர் எண்ணிக்கையில் பத்தில் ஒரு பங்கு, இவற்றில் எது அதிகமோ அது. பி தான் சரியானது. பத்து உறுப்பினர்கள் அல்லது மொத்த உறுப்பினர்களில் பத்தில் ஒரு பங்கு தான் சரியானது. ஒரு மாநில முதலமைச்சரும் அவரது அமைச்சரவையும் எவ்வாறு பதவியிலிருந்து நீக்கப்பட முடியும்? ஒரு மாநில முதலமைச்சரும் அவரது அமைச்சரவையும் எவ்வாறு பதவியிலிருந்து நீக்கப்பட முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, ஆளுநரின் கருத்தின்படி அம்மாநிலத்தில் அரசியலமைப்பு இயந்திரம் உடைவதால். ஒன்று வந்து சரிதான். ஆளுநரின் கருத்தின்படி அம்மாநிலத்தின் அரசியலமைப்பு இயந்திரம் உடைவதால் ஒன்று வந்து சரிதான். ரெண்டு, மாநில சட்டசபையில் அறுதி பெரும்பான்மையுடன் நம்பிக்கை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால். இல்லை, ரெண்டும் சரிதான். மாநில சட்டசபையில் அறுதி பெரும்பான்மையுடன் நம்பிக்கை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால், இது ரெண்டுமே இருந்துச்சுன்னா முதலமைச்சரும் அவரது அமைச்சரவையும் பதவியிலிருந்து நீக்கப்பட முடியும். இல்லை, ஒன்று ரெண்டு தான் சரி. இந்திய அரசியல் சாசனத்தின் நூற்றி அறுபத்தி நான்காவது பிரிவு யாரின் நலத்திற்காக தனியாக ஒரு அமைச்சரவையை மாநில அரசு நியமிக்க அதிகாரம் அளிக்கிறது? பழங்குடியினருக்கு. எந்த சட்டப்பிரிவுன்னு கேட்டாங்கன்னா சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி நான்கு.